சின்னதுல இருந்தே இந்த ஆட்டு ரத்தம்னா மட்டும் 10 அடி தள்ளி நின்னு வெறிக்க வெறிக்க பாக்குறது தான் நமக்கு பழக்கமே. இப்ப என்னன்னா இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு கொடுத்தா நல்ல உடம்புக்கு வலுவா இருக்குங்கிறதுனால நானும் இங்கிட்டு அங்கிட்டுன்னு எத்தனையோ தடவை தேடி பார்த்துட்டேன். அப்பெல்லாம் கண்ணுல தென்படாதது இன்னைக்கு டபக்குன்னு கிடைச்சுப்புட்டு அதான் உடாப்புடியா வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. எல்லாம் சரிதான், இதை முன்ன பின்ன தொட்டு பார்த்து சமைச்சிருந்தா நமக்கு தெரியும் எப்படி சுத்தம் பண்ணணும் சமைக்கணுங்கிறது. இதுதான் என்ற சாப்பாடு லிஸ்ட்ல எப்பயுமே இருந்தது இல்லையே. ஆனா என்ற அப்பாக்கு இதெல்லாம் செஞ்சு பழக்கப்பட்டு இருந்ததுனால நான் தப்பிச்சுக்கிட்டேன். பக்கத்துலயே நின்னு இந்த மாதிரி செய்யறத பார்க்கும் போதெல்லாம் அட இவ்வளவு ஈஸி தானா, நம்மளும் செஞ்சிடலாம்னு தோணி போயிடுது. ஆனா அதே அடுத்த மாசம் செய்யணும்னு நினைச்சோம்னா மொத்தமா மறந்து போயிடும். என்னத்தை தான் வீடியோவை எடுத்து வச்சாலும் சரி, பேப்பர் பேனால எழுதி வச்சாதான் நமக்கு மனசே திருப்தி. ஒரு வழியா கொதிக்கிற சுடு தண்ணியில நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா மொத்தமா இந்த ரத்த கலரே மாறி போயிட்டு. அதுவும் இந்த மாதிரி உதுத்தூட்டத்துக்கு அப்புறம் பார்த்தா என்னமோ ஈரல உதுத்தூட்ட கணக்கா இருக்குது. நம்மளே சொன்னாதான் இது ரத்த பொரியல்னே தெரியும். இத்தனை நாளா இதை தின்னு பார்க்காமலேயே இதெல்லாம் சாப்பிடுவாங்களா, இதெல்லாம் நல்லா இருக்குமான்னு கேட்டுட்டு இருந்தேன். மொத்தமா செஞ்சு முடிச்சு தட்டுல வச்சு ஒரு வாய் வச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது, அட இதையா இத்தனை நாள் சாப்பிடாம இருந்தோம்னு. டேஸ்ட் வேற நல்லா நாக்கிலேயே ஒட்டி போயிடுச்சு. இனிமே எப்பெல்லாம் சாப்பிடணும்னு தோணுதோ அப்பெல்லாம் அடிச்சு புடிச்சாவது போய் வாங்கிட்டு வந்து வீட்டுல செஞ்சு போட வேண்டியதான்.